Hello friends, Sindhu Bhairavi எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிந்துக்கு பின்னாடி ராம் நிற்கிறாங்க. இப்போ ராம் ஸ்னேகா கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், என் கூட வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இப்போ சிந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னதுமே அவங்க கூட போகிறாங்க. இப்போ வந்து ராம் வந்து சிந்து கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அதெல்லாம் கேட்ட சிந்து வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சியாமை நான் பார்க்கலாமா, எங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அவங்க அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டில் இப்போ அதாவது அன்னபூர்ணி இவங்கெல்லாம் அதே போல் வந்து சிந்துவோட அப்பா அம்மா எல்லாரும் அதே நேரத்தில் சிவாவோட அப்பா எல்லாரும் போய் மறுபடியும் பார்த்தா தேவராஜன்கிட்டையும் சினேகாக்கிட்டையும் பேசுகிறாங்க. தேவராஜன் வந்து பேசான பேச்சு பேசிட்டு அவங்க அங்கேருந்து அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டது மட்டும் இல்லாமல் காலத்துக்கு நீங்கள் எங்கள்கிட்ட கடனாளியாக தான் இருக்க போகிறீங்க, 30 கோடி ரூபா பணம் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த விஷயம்லாம் சொல்லிட்டு இது பண்ணி அமுச்சு விட்டுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா காரில் ராம், ஸ்னேகா அதே நேரத்தில் இவங்கெல்லாம் வந்து அந்த சியாமை அடைச்சி வச்சிருக்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ராம் மெதுவாக ஏறி உள்ளே குதிச்சு போய் மெதுவாக இப்போ அதை சியாமை பார்த்துடுறாங்க. பார்த்து அவங்கள அப்படியே காப்பாற்றி வெளியில் கூட்டிகிட்டு வந்து காரில் ஏற்றி அவங்க கிளம்பி போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே இருக்க ரவுடிங்கெல்லாம் பார்த்துடுறாங்க. பின்னாடியே இவங்களுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணி வராங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே கோர்ட்டில் வந்து இப்போ அன்னபூர்ணி, சிந்து அப்பா அம்மா, சிவாவோட அப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா மகா வந்து என் பிள்ளைக்கு வந்து 30 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த மாதிரி அபராதம் கேட்குறாங்க, அந்த பணத்தை கொடுத்து என் பிள்ளை ஜெயிலுக்கு போகாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் அவங்கள மிரட்டி விட்டுட்டு அங்கேருந்து மகா கிளம்புறாங்க. அன்னபூர்ணி அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா கோர்ட் வந்து எல்லாம் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் இப்போ ஜட்ஜு வந்து எல்லா விஷயத்தையும் மறுபடியும் ஒருத்தர் விசாரிச்சுட்டு இப்போ இது சம்மந்தமாக தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த விஷயம் குற்றம்லாம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால சிவாவுக்கு 2 வருஷம் தண்டனையும், அதாவது 30 கோடி, அதாவது 10 கோடி இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த இதெல்லாம் அபராதம் கொடுக்கணும் அப்படி இப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டாக தீர்ப்பு சொல்ல போகிற நேரத்தில் பார்த்தோம்னா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுமே ஜட்ஜி எல்லா விஷயத்தையும் விசாரிக்கிறாங்க. இப்போ சிந்து வந்துட்டு இந்த மாதிரி சிவா வந்து ஸ்னேகாவை ஏமாத்தலை, ஸ்னேகா தான் சிவாவை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ ஜட்ஜி அது சம்மந்தமாக குறுக்கு விசாரணை செய்கிறாங்க. இத்தனை நாள் ஏன் சொல்ல என்ன இதுங்கும் போது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ சொல்கிறாங்க. ஷாமுன்னு ஒருத்தவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி இவங்க லவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்கும் போதே பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே ஸ்னேகாவுக்காக இருக்கட்டும், தேவராஜனாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இதில் கொடுமை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மகாவுக்கும் எசகிக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இந்த மாதிரிலாம் கடைசி நேரத்தில் வந்து காப்பாற்றி விட்டாங்களே அப்படின்னு. இப்போ இதெல்லாம் சொன்னதுமே ஜட்ஜி வந்து அவங்கள கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படிங்கும்போது நான் என்ன யோசித்தேன் அப்படின்னாக்கா அவங்கள கூட்டிகிட்டு வர அந்த ப்ராசஸ் அந்த விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ராம் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் ஏதாவது காலி பண்ணிடுவாங்க, அடிபட்டுரும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினச்சேன். ஆனால் இன்னும் உண்மையிலுமே சூப்பர் தான், அவரும் கூட தான் வராரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிந்து வெளியில் போயிட்டு மறுபடியும் கோர்ட்டுக்குள்ளார வரும்போது இப்போ சிந்து கூட பார்த்தோம்னா அந்த ராம், சியாம் அவங்க 3 பேரும் உள்ளே வராங்க. பார்க்கும்போதே ஸ்னேகாவுக்கு வந்து அப்படியே பெரிய அதிர்ச்சி ஆகுது. வந்ததுமே வந்து ஜட்ஜி விசாரிக்கிறாங்க, நீங்கள் யார் என்னன்னு விசாரிக்கும் போது எல்லாம் சொல்கிறாங்க. எத்தனை வருஷமாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது 7 வருஷமாக லவ் பண்ணுறோம், ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே நாங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து சிவாவாக இருக்கட்டும், சிவா கூட வந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியோடும் ஆச்சரியத்தோடும் பார்க்குறாங்க. அந்த பக்கத்து மென்டல் குரூப்புங்களாம் அதிர்ந்து போகிறாங்க.
இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அதிரடியாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிட்டாங்க. நம்மலாம் வந்து சீக்கிரமாகவே நம்ம டேரக்டர்கிட்ட சொல்லணும், எங்களுக்கு இந்த கோர்ட்டு சீன் போதும் போதும்னு நம்ம மெசேஜ் பண்ணால் கமெண்ட் பண்ணால் தான் அவர் வந்து மாற்றுவார்னு நினைக்கிறேன். இன்னும் கோர்ட்டு சீன் முடிஞ்ச மாதிரி இல்லை, ஒரு வாரத்துக்கு மேலே கோர்ட்டு சீனே ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாம் என்னை மன்னிக்கணும், நான் உங்கள்கிட்ட நான் பேசணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் அநேகமாக ஊருக்கு வந்துடுவேன்னு நினைக்கிறேன். வந்ததுமே நான் கண்டிப்பாக பேசுகிறேன் நான். ஏன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே எந்த கமெண்ட்ஸுக்கும் நான் பதில் போல சொல்லாமல் இருக்கேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னாங்கிறத நான் சொல்கிறேன் நான். ஏன்னா நான் இன்னும் என்னோடய கம்ப்யூட்டர் லேப்டாப்லேயே நான் வந்து உட்காரல, வீடியோ போடுறதே வந்து வேற ஒரு இடத்துலேருந்து இது பண்ணுறதுனால தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மன்னிச்சிருங்க, இதெல்லாம் நான் சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப அதிரடியாக முடிச்சிருக்காங்க. சூப்பராக ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.